ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இது வந்து மூணாவது பார்ட்டாக நம்ம அதை பார்க்குறோம். இந்த வாழை கொள்ளையை பார்க்குறோம். நம்ம ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பயிராக வச்சு அதுக்கப்புறம் அதில் வந்து அந்த களை வெட்டுறது அதை பற்றிலாம் நம்ம பேசியிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ஒன் மந்த்து அந்த மாதிரில வந்து அது கொஞ்சம் பெருசாக வளர்ந்து கொஞ்சம் நல்லா அந்த கொழுந்து இலையாக வந்து அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த ரெண்டு பார்ட்டில் நம்ம அதுதான் பார்த்துருப்போம். இது பார்த்தீங்கன்னா நம்ம மூணாவது பார்ட்டு. இதில் எப்படின்னா இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி வளர்ந்துருச்சு. அது வளர்ந்து இலையெல்லாம் பார்த்தா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஒரு பசுமையாக அழகாக வந்துருச்சு பாருங்கள். இது வந்து எல்லா ரகமுமே இதில் இருக்குது. நம்ம நாட்டு வாழை இருக்குது, செவ்வாழையுமே ஒன்று ரெண்டு இடையில இருக்குது. இது நம்ம கலந்து தான் நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்கியா மந்தம், ரஸ்தாளி, இந்த மாதிரி எல்லாமே கலந்து தான், நாட்டு வாழை எல்லாமே நம்ம கலந்து தான் போட்டிருக்கோம். இதில் இதில் பார்த்தீங்கன்னா ஆனால் இப்போ ஒரு சின்ன சின்ன பூச்சிலாம் வருது. அது பார்த்தாலே நமக்கே தெரியும். அதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கு ஒரு சில மருந்து அந்த மாதிரிலாம் சில அடிக்க வேண்டியது இருக்குது. சும்மா லைட்டாக நல்ல ஒரு மழை வர்ற ஒரு சீசனில் தான் நம்ம எடுத்திருக்கோம். அதை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி ஒரு நேரத்தில் அந்த ஈவினிங் வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு மழை இருந்துச்சு. அதனால் நம்ம அப்படி அதை எடுத்தோம். இது பார்த்திங்கன்னா இது வரைக்குமே ஒரு பெரிய அளவில் தான் ஒரு செலவும் நடந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஒரு களைலாம் வெட்டி எவ்வளோ ஒரு வாழை கொள்ளை எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்குது பாருங்கள். அது பார்க்கும்பொழுதே நமக்கே புரியும் ஒரு ஒரு பொருளை விளைய வைக்கிறதுக்கு விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை கொண்டு வந்து விளைய வைக்கிறாங்க, அதை நம்மள்கிட்ட வந்து சேருதுங்கிறத எல்லாரும் தெரியணுங்கிறதுக்காக நம்ம அந்த பார்ட்டியை மேக் பண்ணி நம்ம அதை நம்ம போட்டுட்ருக்கோம். ஒரு ஒரு மாதமாக நம்ம போடுறோம். இது மூணாவது பார்ட்டாக நம்ம போட்டுட்ருக்கோம். எவ்வளோ ஒரு பசுமையாக அழகாக வந்துருச்சு பாருங்கள் இலெல்லாம். அதை நம்ம பார்க்கும்போதே தெரியும். இப்போ இது கொஞ்சம் ஆடி மாதங்கிறதுனால காற்று அதிகமாக இருக்கிறதுனால இந்த இலெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆட்டம் அந்த மாதிரிலாம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இது வந்து பூ வாழைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வாழை தான் இது நம்ம எடுத்துருக்கிறது. அது பார்த்துருப்பீங்க நிறையா நம்ம கோவில் பூஜைக்கு இதுக்கெல்லாமே அதுதான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி வாழை இது இந்த அளவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு நம்ம ரொம்ப ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. இந்த வாழை கொள்ளையை ரொம்ப களை வெட்டி சுத்தம் பண்ணி இரவு பகலாக பார்த்துக்க வேண்டியது இருக்குது. இதில் என்ன ஒன்றுன்னா நம்ம நல்லா பூ தார் அந்த மாதிரி வர்ற நேரத்தில் காற்று கீறு அடிச்சிருச்சுன்னா நமக்கு டோட்டலாகவே லாஸ் ஆகும். அதுதான் அப்போது அந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய பயமாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜிலலாம் நமக்கு நல்ல ஒரு மன நிறைவாகவே இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஒரு கொழுந்து விட்டு அழகாக வளர்ந்துருக்கிறத பார்க்கும்போது நமக்கு ஒரு நம்மளுமே செய்யணும் போகணுன்னு எல்லாருக்குமே தோணணும். எல்லாருமே இந்த மாதிரிலாம் விவசாயங்கள் பண்ணணும். இப்போ நிறைய பேர் இந்த லைன்லேயே இல்லை, விவசாயம் பண்ணுற ஐடியாவிலேயே இல்லை. அது அது மாதிரி இல்லாமல் எல்லாருமே இதை பண்ணணும். அதுக்காக தான் நம்ம இதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ஒவ்வொரு மாதமும் அதோட வளர்ச்சி இதெல்லாம் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னும் எப்படியா இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு பார்ட்டு நம்ம இதை போடுவோம். அதுக்கப்புறம் தான் இது தார்லாம் வரும். அதுக்கப்புறம் தான் இது நல்லபடியாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.